Studio woods tamil நேயர்களுக்கு, தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்த சிவாஜி கணேசனுடைய மகன் பிரபு அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடந்து இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி அவருடைய இல்லத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. ஆப்ரேஷன் செய்யப்பட்ட பகுதி தான் அவருடைய குடும்பத்தாரையும் ரசிகர்களையும் மிக்க கவலைக்கு உள்ளாக்கி இருக்குது. காரணம், பிரபுவுக்கு வந்து மூளையில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தான் அறுவை சிகிச்சை செய்திருக்காங்க. பிரபு அவர்கள் வந்து இப்போ அவருடைய வயது அறுபத்தி எட்டு நடக்கக்கூடிய சூழ்நிலையில் கதாநாயகன் நிலையில் இருந்து தகப்பன் வேடம் மற்ற துணை நடிகர் வேடங்களில் இப்போ சினிமாக்களில் நடித்து வர்றாரு. தமிழ் சினிமாவில் ஒரு வாரிசு நடிகராக அறிமுகமாகி தன்னுடைய திறமையால் தனித்து பிரபலமாகி தமிழ் சினிமாவுடைய சிம்ம சொப்பனமாக இருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மகனாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் தன்னுடைய தந்தையை காப்பி அடிக்காமல் அவருடைய சாயலை நடிப்பில் பின்பற்றாமல் தனித்துவமாக நடித்து வந்தவர் தான் நடிகர் பிரபு. கல்லூரி படிப்பை முடித்ததும் ஒரு நடிகராக அறிமுகமானதில் சிவாஜி கணேசனுக்கு ஆரம்பத்தில் உடன்பாடு இல்லாமல் இருந்துச்சு. அவரை நீ திரைப்படத்துறைக்கு வர வேண்டாம் என்றே சிவாஜி கணேசன் ஒரு கட்டத்தில் தடுத்ததாகவும் செய்திகள் வந்துச்சு. பிறகு பிரபு அவருடைய பிடிவாதத்தால் பிரபுவுடைய ஆசைக்காக ஒப்புக்கொண்ட சிவாஜி கணேசன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான சங்கிலிங்கிற படத்தில் மூலம் அறிமுகமாகி பிரபு ஆரம்பத்தில் இருந்தே மிகவும் வித்தியாசமான வேடங்களில் தேர்வு செய்து நடிக்க துவங்கினார். இவர் அறிமுகமான அதே வருஷத்தில் மட்டும் சுமார் ஆறு படங்களில் நடித்த நிலையில் அதிசய பிறவிகள், சின்னஞ்சிறுசுகள், கோழி கூவுது போன்ற படங்கள் இவரை ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலியமான கதாநாயகனாக அறிமுகப்படுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மட்டும் பத்து பதினைந்து படங்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் படு பிஸியாக ஹீரோவாக வலம் வந்த பிரபுக்கு சின்னத்தம்பி என்கிற திரைப்படம் மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்துச்சு. சிறந்த நடிகருக்கான தமிழக அரசின் விருதையும் இவருக்கு அந்த சின்னத்தம்பி படம் பெற்றுக் கொடுத்துச்சு. ஹீரோவாக இருந்தாலும் டைமிங் காமெடி மூலம் ஸ்கோர் செய்கிறதுல நடிகர் பிரபு கில்லாடியாக இருந்தார். இரநூறுக்கும் மேற்பட்ட படங்களை நடித்துள்ள பிரபு தற்போது இளம் ஹீரோக்கள் மற்றும் முன்னணி நடிகர்கள் படங்களில் அப்பா, மாமா போன்ற வலுவான குணச்சித்திர வேடங்களில் நடித்து வர்றாரு.
நடிப்புக்கு பேர் போன சிவாஜி கணேசனுடைய மகனான பிரபு இவருக்கென்று ஒரு தனி வியூகம் வகுத்து தனி பாதையில் நடிக்கிறது தான் குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. கடந்த ஆண்டு பிடி சார் என்கிற படத்தில் நடித்த பிரபு இந்த ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியாகியுள்ள குட் பேட் அக்லிங்கிற படத்திலையும் நடித்திருக்கிறார். இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இவருடைய மருமகன் என்று திரைத்துறையினருக்கு அனைவருக்கும் தெரிந்த விஷயம். எப்போவுமே மிகவும் சுறுசுறுப்பு மற்றும் கலகலப்பான நடிகரான பிரபுக்கு மூளையில் அறுவை சிகிச்சை நடந்து முடிந்துள்ளதாகவும் ஜூம் வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி குறிப்பில் கூறியுள்ளதாவது, நடிகர் பிரபு மூளையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு சென்னையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் மூளை அனிரிசிம் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருக்கு. காய்ச்சல் மற்றும் தலைவலி அறிகுறியோட மெட்வே ஹார்ட் இன்ஸ்டிடியூட் மருத்துவமனையில் பிரபு சில தினங்களுக்கு முன்னாடி அனுமதி அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு நடு மூளை தமனியின் பிளவு பகுதியில் உள்ள உள் கரோடிட் தமனியின் மேல் பகுதியில் வீக்கம் அல்லது பலூன் இருப்பது போன்ற ஒரு அமைப்பு கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கான அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்துள்ளதாக மருத்துவமனை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து நடிகர் பிரபு ஓய்வில் இருந்து வர்றதாகவும் அவரை குடும்பத்தினர் கவனித்து வர்றதாகவும் இந்த தகவல் ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறதாகவும் சினிமா துறையில் பேசப்படுது. மூளையில் ஒருவருக்கு ஆப்ரேஷனால் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய அந்த பகுதி. மூளை ஆப்ரேஷன் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலும் பூரணமான குணமடைகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஏதாவது ஒரு சைடு எஃபெக்டுகளை அந்த மூளை ஆப்ரேஷன் உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு பயமும் கவலையும் இப்போ பிரபுவுடைய குடும்பத்தாருக்கு இருந்தாலும் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லை. இவர் வந்து மிக சுறுசுறுப்பாக மறுபடியும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அந்த மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறது அந்த குடும்பத்துக்கு ஒரு மன அமைதியையும் ஆறுதலையும் கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் சில நாட்கள் அவர் முழு ஓய்வில் இருக்கணும். மறுபடியும் அவர் இந்த திரைத்துறைக்கு வரும்போது, திரைப்படத்தில் நடிக்க வரும்போது மருத்துவர்களுடைய ஒரு ஆலோசனையை கேட்டு அதன் பிறகே அவர் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க.
பிரபுவுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் சிகிச்சையின் பெயர் மூளை அனீரிசம் என தகவல் வெளி தெரிவிக்கின்ற நிலையில் பிரபுவுக்கு மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக வெளியான தகவல் பல வகையான கற்பனையான செய்திகளோட உலா வர சூழலில் பிரபுவுடைய உயிருக்கே ஆபத்தா என்கிற ஒரு கேள்வியையும் அவருடைய ரசிகர் மத்தியில் உலா வந்து கொண்டு இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவர் குணமடைந்து விட்டாருங்கிற ஒரு செய்தி தான் அந்த ரசிகர்களுக்கு ஆறுதலை கொடுக்குது. நடிகர் திலகத்துடைய மகனாக இருந்து சினிமா துறையில் உச்சத்துக்கு சென்று இப்போதும் தனக்குண்டு தனி முத்திரை பதிச்சு வர்ற பிரபு அவர்கள் நலம் பெற்று வர வேண்டுங்கிற பிரார்த்தனையை அவருடைய ரசிகர்களோடு சேர்ந்து நாமும் வைக்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த Studio woods tamil சேனலுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.